சிதம்பரம் கிரீடு தொண்டு நிறுவனத்தில் பேரிடர் மேலாண்மை திட்ட பயிற்சி தொடக்கம். சிதம்பரம் கிரீடு தொண்டு நிறுவனம் மற்றும் மும்பை ரிலையன்ஸ் பவுண்டேஷன் இணைந்து செயல்படுத்த உள்ள பேரிடர் மேலாண்மை திட்டத்தின் பயிற்சி தொடக்க விழா நடைபெற்றது. கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் உள்ள சுமார் 100 கிராமங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. திட்டத்தின் கீழ் பேரிடர் அபாயக் குறைப்பு, தயார்நிலை, மீட்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட செயல்பாடுகளுக்கான பயிற்சி திட்டத்தில் பணியாற்ற உள்ள 50 பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடக்க விழாவில் ரிலையன்ஸ் பவுண்டேஷன் நிறுவனத்தின் பேரிடர் மேலாண்மை திட்ட அலுவலர் எஸ். அருணிமா குத்துவிளக்கேற்றி ஆரம்பித்து உரையாற்றினார். கிரீடு தொண்டு நிறுவனர் மற்றும் தலைவர் வி. நடனசபாபதி தலைமை வகித்து பேசினார். தன் உரையில் அவர் கடந்த காலங்களில் சுனாமி, வெள்ளம், கஜா மற்றும் தானே புயல் பாதிப்புகளின் போது கிரீடு நிறுவனத்தின் சேவை செயல்பாடுகளை நினைவு கூர்ந்தார். மேலும் எதிர்கால பேரிடர்களுக்கான சமூக தயார்நிலை, பாதிப்புகளை குறைப்பது, பள்ளி மாணவர்களுக்கான பாதுகாப்பு திட்டங்கள், பேரிடர் காலங்களில் கால்நடைகளை பாதுகாப்பது உள்ளிட்ட முக்கிய முயற்சிகளை பற்றி பணியாளர்களுக்கு வழிகாட்டினார். முன்னதாக திட்ட அலுவலர் நீலகண்டன் வரவேற்றார். நிறைவில் திட்ட மேலாளர் முகமது காதர் நன்றி கூறினார்.